வணக்கம் நேயர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீண்ட இடைவெளி ஆயிடுச்சுங்க. எல்லாமே நல்லதுக்கு தான். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிங்க. நம்ம அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காளி பரமேஸ்வரியை கேட்டுக்கிறோம். அதே சமயம் காஞ்சிபுரம் மகா பெரியவா அவர்களுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரும் மனசார அவரை வணங்கி நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் உங்களை வந்து வாழ்த்துறேன். இப்போ பொதுவாக வந்துங்க நம்ம சிம்மராசி வரைக்கும் நட்சத்திர கோயில்கள், பரிகார கோயில்களை வந்து நாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். அது வந்துங்க நம்ம மக்களுக்கு நல்ல ஒரு பயனாக இருக்குது. நல்ல ஒரு ஆதரவு கொடுத்துருக்குறீங்க. அது வரைக்கும் மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. உத்திரம் நட்சத்திரம் வந்து சிம்ம ராசியில் இருக்குதுன்னு நம்ம பதிவு பண்ணோம். அது கன்னிராசிக்கும் உத்திரம் நட்சத்திரம் வர்றதுனாலங்க கன்னிராசியில் உத்திரம் நட்சத்திரம் எங்கே போய் கும்பிட்றது அப்படிங்கிற ஒரு டவுட் வேண்டாங்க. தயவுசெய்து நீங்கள் அதே வஞ்சி அம்மாள் அந்த தெய்வத்தை வணங்கிட்டு வந்தீங்கன்னா போதும். இப்போ வந்துங்க கன்னி ராசியில் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுனா நல்லது அப்படிங்கிறதுல வந்துங்க பொதுவாக வந்துங்க ராஜதுர்க்கை அம்மன் அப்படிங்கிற ஒரு தெய்வம் இருக்குங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. அதாவது திருவாரூரில் இருக்குது ராஜதுர்க்கை அம்மன். அது தஞ்சை மாவட்டம். இந்த நட்சத்திரம் வரும் நாளில் நீங்கள் வந்துங்க அந்த கோயிலில் போய் சிறப்பாக ஒரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். நிறைய பேர் வந்துங்க பரிகார கோயில், நட்சத்திர கோயிலுக்கு நாம் போய் ஏதாவது பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்விகள் எழும். அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் பலவீனம் கிடையாதுங்க. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க, நம்ம நட்சத்திரம் அதுக்கு ஒரு கோயில் இருக்கா அப்படிங்கிறது தான் நம்ம தெரிவிக்கிறோம். அப்போ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம வீடுன்னு ஒன்று இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ வாடகை வீட்டில் இருந்தால் அது வாடகை வீடு தானே. எனக்கு இருந்தாலும் காலி பண்ணணும்னு சொன்னால் காலி பண்ணணும் இல்லையா? அப்படித்தான் ஒரு பப்ளிக்கில் கருத்துக்கள் இருக்குது. அதுக்காகத்தான் நாம் என்ன சொல்கிறோம்னா, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் ஜென்ம நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில்களுக்கு சென்று வழிபாடு பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். வேறெல்லாம் இதில் பயந்துக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதனால் தயவு செய்து உங்கள் நட்சத்திரம் வரும் கோயிலுக்கு நீங்கள் தாராளமாக போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜதுர்க்கை அம்மன் வழிபாடு ஒன்றுங்க. அதே ஹஸ்தம் நட்சத்திரத்துக்கு வந்துங்க கிருபா குபேஸ்வரர் கோயிலுங்க. அதாவது வந்துங்க அம்மன் வந்து அன்னபூரணி தாயார். அதாவது வந்துங்க கிருபா குபேஸ்வரர் அன்னபூரணி தாயார்.
இந்த கோயில் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோமல் அப்படிங்கிற ஊருங்க. மாவட்டம் வந்து நாகப்பட்டினம். கோமல் அப்படிங்கிற ஊரில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வந்துங்க இந்த கோயில் இருக்குது. முடிந்தவரை வந்துங்க பொறுமையாக வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நீங்கள் அந்த கோயிலுக்குங்க போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நட்சத்திரம் வரும் நாளில் போயிட்டு வாங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிங்க நாங்கள் வாழ்த்துறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு 2 பாதம், துலாம் ராசிக்கு ஒரு 2 பாதம், அப்படித்தான் வந்துங்க சித்திரை நட்சத்திரம் இருக்குங்க. ஏன்னா அதை சொல்லிடலாங்க. நாம் வந்து சித்திரைக்குன்னு சொல்லிட்டோம்னா இதில் 2 ராசிக்கு சித்திரை நட்சத்திரம் வர்றதுனால நம்மளுடைய ஜாதகர்களுக்கு வந்துங்க குழப்பம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூலவர் வந்து பார்த்தீங்கன்னா சித்திர ரத வல்லப பெருமாள் எப்படின்னு பாருங்க. சித்திரை நட்சத்திரத்துக்கு சித்திர ரத வல்லப பெருமாள், தாயார் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி பூதேவி. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா 2000 வருடங்களுக்கு முன்பாக கட்டிய கோயில். இந்த கோயில் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்துங்க மதுரை, ஊர் வந்து பார்த்தீங்கன்னா சோழவந்தான் குருவித்துறை. சோழவந்தான் குருவித்துறை, மதுரை மாவட்டம். இந்த ஊரில் தானுங்க சித்திர ரத வல்லப பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்குங்க நீங்கள் உங்கள் நட்சத்திரம் வரும் நாளில் சென்று தெய்வங்களை வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை இறைவன் வந்து கொடுப்பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசியில் வந்துங்க சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்துங்க எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னா, அதாவது வந்துங்க மூலவர் வந்துங்க தாத்திரீஸ்வரர், மூலவர் தாத்திரீஸ்வரர். அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பூங்குழலி அம்மன். இந்த கோயில் எங்கே இருக்குங்க அப்படின்னா சித்துக்காடு அப்படிங்கிற ஊருங்க. மாவட்டம் வந்து சென்னை. தாத்திரீஸ்வரர் கோயில், ஸ்ரீ பூங்குழலி அம்மன், ஊர் வந்து சித்துக்காடு, மாவட்டம் வந்துங்க சென்னை. ஆகையினால வந்துங்க நம்மளுடைய இந்த ஜாதகர்கள் வந்துங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த நட்சத்திரம் வரும் நாளில்லைங்க இந்த கோயிலுக்கெல்லாம் சென்று சிறப்பாக வழிபாடு செஞ்சு நீங்கள் வந்துங்க வளமோடும் நலமோடும் பல்லாண்டு பல்லாண்டு நல்லா வாழணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிங்க நாம் எல்லா தெய்வங்களையும் வேண்டிக்கிறோமுங்க. நன்றி. வாழ்க வளர்க.